வரும்போதே அன்பை சொன்னாங்க நன்றி வணக்கம் மட்டும் சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாங்க நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இது இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாரம் காஜிஷின்ற திமுகக்காரன் கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்லை கஞ்சாவை கடக்கிற திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது இது வேறு எந்த மாதிரியான வெப்பன் இது நாம் தொழன் கட்சியின் வெப்பன் புத்தகங்களே நாம் தமிழர் கட்சியின் வெப்பன்ஸ் இந்த ரெண்டு புத்தகத்தை வச்சுதான் இந்த கண்டன ஆர்ப்பாடல நான் பேச போறேன் என்ன கொஞ்சம் அனுமதிங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தாலும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டு அவர்தான் ஒத்துக்கிறார் என்ன ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லிக்கிறார் இதை கேட்ட போது எனக்கு பகிர் இருந்தது என்னடா பட்டத்து இளவரசருக்கு எதிராக சீனியர்கள்லாம் சதி திட்டம் தீட்டுறாங்களோ அப்படி நான் நினைச்சேன் ஏனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க எப்படி படிச்சிருக்காங்க தெரியும் ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு

இந்த மூன்று நூல்களும் அவற்றில் இருந்து பிறந்த கிளை நூல்களும் தமிழகத்திற்கு புறம்பானவை என்று அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரியை மாயையில பதிவு செஞ்சிருக்கிறார் இதே கருத்தை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் ராமரை முன்னோடியாக வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி தமிழகத்திற்கு புறம்பானது என்பதை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தைரியமாக சொன்னதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ன கொடுமை பாருங்க

சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு அப்படினு சொன்னா சார் என்ன பதில் சொல்வாரே நான் சட்டம் ஒழுங்கு 5 மணி தான நான் போட்டுர்க்கேன் ஏன் எல்லாம் சட்டம் ஒழுங்கு பேசுறாங்க அவருக்கு அவ்வளவுதான் ஐக்கு கரும்பு காட்டுக்குள்ள காங்கிட் போன அறிவாளி எல்லாம் முதலமைச்சர் ஆச்சிட்டு கொடுமைங்க இதெல்லாம் கொடுமை நம்ம தலையெடுத்து திமுக சொல்றா திமுக காரங்க எல்லாம் சொல்றாங்க ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் பொற்கால ஆட்சியில் பொற்கால ஆட்சியா கொலைக்களம்

இந்த ஆண்டுல மட்டும் 6000 தொட்டிருக்கு போரதுக்குள்ள ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணியாக மாறி விடுவார் குடும்பம் minkatta na uyiru எல்லாரும் திமுகல இருக்கறவங்க ஒரு மூள இல்ல நமக்கெல்லாம் ஒரு மூள வச்சு ஆண்டம் மரச்சிருக்காங்க அந்த மட்டும் அஞ்சாறு ஆறு வந்து இந்த மண்டவட்டத்துல வச்சு ஆண்டம் பறிச்சதா ஈபி வந்து நஷ்டத்துல போகுதுங்க எவ்ளோ நா நஷ்டத்துல போகுது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் இழப்பாக பத்தொன்பதாயிரம் கோடி இப்போ ஒன்னேகால் லட்சம் கோடி நிதி இழப்பாக முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அது எப்படி ராஜா அதிகரிச்சுட்டே இருக்கு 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 ஆனா திமுக குடும்பத்தினுடைய சொத்து சொத்து இந்த பத்தாண்டுகள் போகுது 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 அதுக்கு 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 என்ன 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 காரணம் எடுத்துட்டு சென்னைக்கு வந்த முப்பதாயிரம் கோடிக்கு மேல பதில் பதில் ஏற்படுது உங்களுக்கு மேது இருக்குழப்புழப்பு ஏற்படுது

இல்லைல்லல்ல பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய மின் ஆலயத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க அதானி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரம் கோடியை வச்சிருக்கிட்டு இந்த மாப்பிள்ளை சாரை பார்த்து வந்திருக்குறான் நான் தனியார் முதலாளி அதானி நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போற எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துசாமிய பாக்கல மாப்பிள சார பாக்க வந்திருக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா இவங்க தான் இருக்கு இந்த நேரத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்துல உங்க டாடி உங்க நைனா உங்க நைனா கருணாநிதி ஒரு சார் மின்சார உற்பத்தியை இனிமேல் தனியாரே செய்யலாம் அது லாபகரமாக இருக்குமே ஆனால் ஆதாயம் தரத்தக்க அளவில் இருக்குமே ஆனால் தனியார் மின்சார உற்பத்தியை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கவர்னர் உரையிலே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியே சென்றால் இது எந்த வகையிலே தேசிய கொள்கைக்கு தேசியமய கொள்கைக்கு பொது உடைமை கொள்கைக்கு உடைமைகள் அரசின் பொது ஆக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரத்தக்கவை என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் என்று உங்க நைனா நாற்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வி இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் சீமானின் தலைமையில் உங்ககிட்ட கேட்கிற பதில் இருக்கா பதில் இருக்கா